لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சங்கைக்குரிய முஃமினீன்களே, உலகத்தில் அறிவியல் வளர்ச்சி, நவீன கண்டுபிடிப்புகள், புதிய தொழில்நுட்பங்கள், இந்த விஞ்ஞானங்களெல்லாம் வளர வளர மார்க்கத்தை விட்டும் அல்லாஹ் ரசூலை விட்டும் ஆகிரத்தை விட்டும் மனிதர்கள் தூரமாகுவது போல் ஒரு நிலை ஒரு காலத்தில் இருந்துகிட்டு இருந்துச்சு. எந்த காரியத்துக்குமான தீர்வு என்பது விஞ்ஞானம் என்ன சொல்லுச்சு, அறிவியல் என்ன சொல்லுச்சு, அதுதான் தீர்வு என்று கருதப்பட்டது. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அந்த புதிய நவீனமான கண்டுபிடிப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க மார்க்கத்தினுடைய அந்த அடிப்படையான கருத்துக்கள், மார்க்கத்தினுடைய உன்னதமான கருத்துக்கள் எல்லாம் அது நிதர்சனமாக உண்மையானதாக ஆகக்கூடியதாக நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது. பாரதூரமான மிஅராஜினுடைய காரியம், அறிவால் சாதாரணமாக கற்பனை செய்து எண்ணி பார்க்க இயலாத ஒரு மிஅராஜினுடைய காரியங்கள் போல, அதே போல விண்வெளியிலிருந்து இந்த பூமியில் உரையாடுவது, இதுபோலுள்ள இந்த காரியங்களும் கூட இன்றைய விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி அந்த செய்திகளெல்லாம் உண்மையாக இருப்பதற்குண்டான நிலையை நமக்கு எண்பித்து காண்பித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையானவர்களே, Quran உதாரணமாக மார்க்கம் சொல்கிறது, அல்லாஹு தாலா உங்கள் செயல்கள் அனைத்தையும், அல்லாஹு தாலா உங்களுடைய செயல்கள் அனைத்தையும் அதை கண்காணிக்கிறான். உங்களுடைய செயல்கள் உங்களையும் அறியாமல் கண்காணிக்கப்படுகிறது. இது மார்க்கத்தினுடைய கருத்து. Quran ஷரீஃபிலே பல ஆயத்துகள் இந்த கண்ணோட்டத்தில் நம்முடைய செயல்கள் வெளிப்படையா நமக்கு தெரியாது, ஆனால் நம்முடைய செயல்கள் கண்காணிக்கப்படுகிறது. இது மார்க்கம் சொல்கிறது. அந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த கருத்தின் காரணத்தினால் இன்னைக்கு நடைமுறையில நம்ம பார்க்கிறோம். சிசிடிவி கேமரா வந்துருச்சு, நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், அதுவும் வெளியில வருது. சட்டமன்றத்துல உட்கார்ந்து ஆபாச காட்சிகளை பார்த்துட்டு இருக்கிறான், அதுவும் வெளியில வருது. எங்கேயோ திருடுகிறான், அதுவும் வெளியிலே வருகிறது. ஏதாவது விபத்துகள் ஏற்படுகிறது, நான் அப்படி செய்யல இப்படி செய்யலைங்கிறான், சிசிடிவி காமிக்கிறான் காமிக்கிறான், அதனுடைய நிலை வெளிப்பாடு. அதர் ஸ்டேட்ல போய் ஏதாவது ஒரு நிலையில பெல்ட் போடாம வர்றான், அங்க வர்றான் அங்க வர்றான்னு அவன் அங்கிருந்து போட்டாவே பிடிச்சி இங்க அனுப்பிச்சு விட்டுறான். அதனால இந்த சிசிடிவி கேமராக்கள் இருக்கிறதே, நம்முடைய செயல்களெல்லாம் நம்மையும் அறியாமல் அவைகளெல்லாம் கண்காணிக்கப்படுகிறது என்ற அல்லாஹ்வுடைய செய்திகளுக்குண்டான சாட்சிகளை போல், இறை தத்துவங்களுடைய சாட்சிகளை போல் இன்றைய நடைமுறை விஞ்ஞானத்தினுடைய செயல்பாடு நமக்கு உணர்த்துகிறது என்று எண்ணலாம். அது மாதிரி மனிதனுடைய செயல்களெல்லாம் பதிவு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. முடிஞ்சு போச்சு, காலங்கள் கடந்து போச்சு, அதனால் நம்முடைய செயல்களெல்லாம் பதிவு செய்யப்படவில்லை என்று என்ன வேண்டாம், பதிவு செய்யப்படுகிறது.
யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும், அல்லாஹ் Quran இலே சொல்கிறான், கியாமத்தினுடைய நாளையிலே உங்களுடைய கைகள் சாட்சி சொல்லும், பன்னெண்டு உறுப்புகள் சாட்சி சொல்லும் என்று வருகிறது. அப்படியானால் இன்னைக்கு சாதாரணமா நம்ம ஒரு விஷயத்த சாஃப்ட்வேர்ல பதிஞ்சு வச்சிருக்கிறோம், கம்ப்யூட்டர்ல பதிஞ்சு வச்சிருக்கிறோம், அது நம்மளையும் அறியாம அழிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு ரீகவரி கொடுத்து அதை என்ன செய்யறாங்க, திருப்பி அதை எடுக்க முடியுது. அப்ப அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறான், ஆனால் அதை எடுக்க முடிகிறது என்று சொன்னால் எத்தனை காரியங்கள் அது உலகத்திலே அது மனிதனுடைய செயல்பாடுகள் அது பதிவு செய்யப்பட்டு வெற்று வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நவீன விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சிகள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதாவது நார்கோ அனலிஸ்ட்னு சொல்லி ஒரு ஆய்வு பரிசோதனை சம்பந்தமா சொல்றாங்க. அது என்னன்னு சொன்னா, ஒரு குற்றவாளியை வந்து அவன் ஒரு குற்றம் செய்துட்டான், அவனை மயக்க நிலை கொண்டு போயிடுறது. மயக்க நிலையை கொண்டு போய் அவன் நாவினாலேயே அவன் செய்த குற்றங்களை எல்லாம் மொழியக்கூடிய ஒரு சமீபத்திய பரிசோதனை. அவனே நான் என்ன செய்தேன், இங்க போனேன், அப்படி செய்தேன், இப்படி செய்தேன்னு சொல்லி அவனுக்கு ஒரு விதமான மயக்க நிலையை கொடுக்கிறார்கள். அவன் அறியாமையே அவன் செய்த எல்லா தப்பையும் உளறிடுறான், எல்லாத்தையும் சொல்லிடுறான். அவன் மறைந்தது போல் இருக்கிறது, ஆனாலும் கூட பதியப்பட்டிருக்கிறது. மார்க்கம் சொல்கிறது அல்லவா, மனித செயல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகிறது என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை வளர்ந்து வரக்கூடிய இந்த விஞ்ஞானத்தினுடைய இந்த சாதனங்கள் இவைகளெல்லாம் அவைகளெல்லாம் உண்மையாக இருப்பதற்குண்டான நிலை என்று நமக்கு மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி நீங்க தொழுகையில நின்னா சல்லா சொன்னாங்க, தொழுகையில் நின்றால் இது அகாம் அஹதுக்கும் இல ஸலாத், தொழுகையில் நின்றால் ஃபைன்னர் ரஹ்மத்த துவாஜிஹு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை நோக்கி இருக்குது. தொழுகையில நீங்க தக்பீர் கட்டி நின்னுட்டீங்கன்னு சொன்னா ஃபைன்னர் ரஹ்மத்த துவாஜிஹு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை முன்னோக்கி இருக்கிறது. ஃபலா யம்சஹுல் ஹஸா, அந்த நேரத்துல விளையாட்டுத்தனமான காரியங்களை செய்துட்டு இருக்காதீங்க. மார்க்கம் சொல்லுது, அந்த நேரத்தில் விளையாட்டுத்தனமான காரியங்களை. அப்ப அல்லாஹுவின் அருள் உங்களை முன்னோக்கி இருக்கக்கூடிய நிலையிலே நீங்க அதுல அசட்டையா விளையாட்டா வேறு கவனங்களில் இருக்காதீர்கள், அந்த அருளை நீங்கள் பெற இயலாமல் போய்விட முடியும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது அல்லவா. இன்றைக்கு நடைமுறையில ஒரு செல்போன் போன் பண்றாரு இவர். போன் பண்ணும் பொழுது இந்த செல்போன் இவர் போன் அடிச்ச உடனே சேட்டலைட்டுக்கு போய் அதுக்கு பிறகு அங்கிருந்து அவருக்கு கனெக்ஷன் ஆகுது. இன்னொரு போனுக்கு யாருக்கு அடிக்கிறாரோ அது கனெக்ஷன் ஆகுது. அவருடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தா, அது தொடர்பு எல்லைக்கு வெளியில இருந்தா அந்த அழைப்பை அவர் பெற இயலாது. அது மாதிரி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உண்டான ரஹ்மத் நம்மை நோக்கி வருகிறது. இந்த நேரத்தில் நம்முடைய கவனம் வேறு பக்கம் இருந்தால், அல்லது நம்முடைய சிந்தனை அதன் பக்கமே இல்லாமல் இருந்தால் ரப்பினுடைய ரஹ்மத்தை எப்படி பெற முடியும்? அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தை நமக்கு எப்படி பெற முடியும்? எனவே சாதாரணமா இந்த வரக்கூடிய சேட்டலைட் போயிட்டு வரக்கூடிய அந்த செல்போனுடைய தொடர்பு, இவற்று சிக்னல் இருந்தா தான் அதனுடைய கனெக்ஷன் என்பது ஏற்படும். அது மாதிரி அல்லாஹுடைய இந்த ரஹ்மத் என்ற அந்த கனெக்ஷன் நமக்கு தொழுகையில் நிற்கும் பொழுது நம்மை முன்னோக்கி வருகிறது என்று சொன்னால், அந்த ரஹ்மத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான அந்த கனெக்ஷனை பெறக்கூடிய அளவுக்குள்ள ஒரு நிலையில நம்முடைய காரியம் இருக்கு. சல்லாஹ் சொன்னாங்க, அதனால அதுல விளையாட்டுத்தனமான காரியங்களை செய்துட்டு இருக்காதீங்க, வேறு கவனங்களை நீங்கள் திருப்ப வேண்டாம் என்று அல்லாஹுடைய ரசூல் சொல்கிறார். அதனால வளர்ந்து வரக்கூடிய நவீன நவீனங்கள் எல்லாம், இந்த விஞ்ஞானங்கள் எல்லாம் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அடிப்படைகளை, அந்த செய்திகளை எல்லாம் உண்மைப்படுத்துவதாகவும் இறை விஷயங்களுடைய சாட்சியாகவும் அமைந்திருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு சொல்கிறார். அல்லாஹு தாலா ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் எல்லா காலகட்டத்திலேயும் ரப்பினுடைய தொடர்பிலே ஒன்றித்திருக்கக்கூடிய உயர்ந்த பண்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானார். ரப்பினுடைய ரஹ்மத்தை நிறைவாக பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய கடந்த காலங்களை விட அடுத்தடுத்த காலங்களை இன்னும் பாக்கியமானதாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.